Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து ஒரு ஜுவல்ஸ் பர்ச்சேஸ் பண்ணேன். அது எங்கே பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்ற வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது என்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, 11ஆம் தேதி வந்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். எதற்காக 11ஆம் தேதி நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்றதையும் வந்து நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். எல்லாருமே என்கிட்ட கமெண்ட்ல கேட்ட கேள்வி தான், தங்கமயில் டிஜி கோல்டு போட்டிருந்தீங்களே, அதில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்களா, அந்த வீடியோ ஏன் இன்னும் போஸ்ட் பண்ணலை அப்படின்னு கேட்டீங்க. அதுக்காக தாங்க நேற்று வந்து தங்கமயிலுக்கு போய் தாங்க வந்து இந்த ஜுவல்ஸுமே நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஷாப்பு வந்து எனக்கு வந்து கண்ணில் பட்டுச்சுங்க. தங்கமயில போய் பர்ச்சேஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஏன் அங்கே ஜுவல்ஸ் பர்ச்சேஸ் பண்ணாமல் இங்கே பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்றத வந்து அந்த இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாகவே வந்து அந்த தங்கமயில் வீடியோவில் நான் சொல்கிறேன். தங்கமயில எனக்கு என்ன நடந்தது, தங்கமயில அங்கே எனக்கு என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்றது வந்து தங்கமயில் வீடியோ வரும்பொழுது நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து எல்லாமே வந்து பியூரிட்டி தாங்க. 916 ஆல்மார்க் உள்ள ஒரு பியூரிட்டி தான் இது. வந்து இந்த ஷாப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓசூரில் இருக்குது, அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரியில் இருக்குது. நான் இருக்கிறது வந்து ஒசூருன்றதுனால வந்து ஒசூர் பிரான்ச்சில் இருக்கிறதே வாங்கிட்டேன். வாங்க இப்போ நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஷாப்புன்னு தாங்க நான் சொல்லுவேன். இது வந்து ப்ரொமோஷனுக்காக நான் சொல்லலை, எனக்கு அவ்வளோ ஒரு ஸ்டாட்டிக் ஃபேஷனாகவே இருந்ததுங்க. நம்ம நினைக்கிறோம் லோக்கல் ஷாப்லலாம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் உண்மையாகவே வந்து லோக்கல் ஷாப்பில் கண்டிப்பாக வாங்கலாங்க. ஏன்னா வந்து அங்கேயுமே வந்து நல்ல பியூரிட்டி தான் இருக்குது. அங்கேயுமே நம்ம மன நிறைவோடு நம்ம கொடுக்குற பணத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து மன நிறைவோடு நம்ம வாங்கிட்டு வர்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. இதில் வந்து வாங்க நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து சூப்பராக ஒரு பர்ஸில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க. இவ்வளோ குங்குமம் மஞ்சள்லாம் அழகாக வந்து மங்களகரமாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப வந்து சூப்பரான ஷாப்பு தான் இல்லை, இந்த மாதிரிலாம் தாங்க கொடுக்கணும். ஆனால் வந்து ஒரு சில ஷாப்பில் அந்த ஒரு இதுவே தெரிய மாட்டுது. இப்போ வந்து நான் என்ன வாங்கியிருக்கேன்றதை மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து டிசைனர் லட்சுமி காசு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க. இது பார்க்கும்போதே வந்து தாலியில கோக்குறதுக்கு நான் வாங்கினேன். இது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நான் உள்ள விசிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் போயிருந்தேன். ஆனா எனக்கு இதை பார்த்த உடனேமே வந்து எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதுக்காக தான் இந்த டிசைனர் காசை வந்து நான் வாங்கினேன், லக்ஷ்மி காசு அப்படின்னு. இதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஒரு இந்த ஷாப் வந்து சின்ன ஷாப்பா இருந்தாலும், அதாவது வந்து ஜிஆர்டி மாதிரிலாம் வந்து பெரிய ஷாப்பு இல்லை, ஆனா அந்த கட்டடம் வந்து அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. இதுலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா 916 ஆல்மார்க்கு, அதே போல HUID number எல்லாமே வந்து ப்ராப்பராகவே வந்து மென்ஷன் பண்ணி இருந்தாங்கங்க. அதுக்காக தான் முக்கியமா வந்து இதுல நான் வாங்கினேன். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா வெயிட்டுமே நல்லா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. எதுவுமே வந்து அது உடஞ்சி போகிற மாதிரி அப்படிலாம் இல்லவே இல்லை. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இது வந்து 2 கிராம் வந்து நான் வாங்கினேன். 2 கிராம் காசு இது. இதுக்கு எவ்வளோ வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க, இதுக்கு வந்து நான் எவ்வளோ கேஷ் பே பண்ணேன் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் எவ்வளோ பே பண்ணேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த பில்லுல இருந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து எவ்வளோ வேஸ்டேஜ் அப்படின்னா 14% வேஸ்டேஜின்னு சொன்னாங்க. 14% வேஸ்டேஜின்னு சொன்ன உடனே நான் கேட்டேன், ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு. மேடம் இது வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம் மேடம், கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து நியூவாக ஓப்பன் பண்ணியிருக்கிற ஷாப்பு போல் பண்ணி கொடுக்கலாம் மேடம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நீங்கள் எவ்வளோ பண்ணி தருவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் அவங்க மேனேஜர் வந்தார். இந்த மேனேஜரே வந்து ஜிஆர்டியில் வேலை பார்த்தவர் தானா. அவர் வந்தோடனே எங்க பார்த்ததுமே கண்டுபிடிச்சிட்டாரு, நீங்கள் ஜிஆர்டியோடைய கஸ்டமர் தானே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மேனேஜர் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, இதை வந்து 9% எங்களுக்கு மாத்தினாருங்க. மாத்தினதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து எனக்கு எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா இந்த காசுக்கு அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20,500 ரூபாய் வந்துச்சு. இது வந்து எத்தனை கிராம்ன்றதை நான் சொல்லலை உங்களுக்கு. 2 கிராமும் 10 மில்லி இருந்துச்சு. இதுக்கு வந்து வேஸ்டேஜ் எவ்வளோ போட்டிருந்தாங்க அப்படின்னா 281 ரூபாய் போட்டிருந்தாங்க. அதுக்கு அடுத்தது வந்து மேக்கிங் சார்ஜ்னு ஒன்று இருக்கு, 300 ரூபாய் மேக்கிங் சார்ஜ் போட்டிருந்தாங்க. இவ்வளோதான் போட்டிருந்தாங்க. இதை அதை டோட்டலாக வந்து 20,500 ரூபாய் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி வந்து இங்கே வந்து பார்கிங் நடந்தது. முதல்ல வந்து 20,800 ரூபாய் கேட்டாங்க. அதுக்கப்புறம் 20,600 ரூபாய் கேட்டாங்க. எல்லாமே பார்கிங் பண்ணி பண்ணி அதுக்கு அடுத்ததான் ரவுண்டாக வந்து 20,500 ரூபாயில வந்து நாங்கள் ஓகே பண்ணோம். கண்டிப்பாக வந்து இந்த ஷாப்பை வந்து உண்மையாகவே பாராட்டணுங்க. நிறையவே வந்து கம்மி பண்ணுறாங்க. கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க சொன்ன மாதிரியே பண்ணுறாங்க. இது வந்து இந்த பில்லில் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பில்லில் வந்து கடைசியாக வந்து நான் பே பண்ண அமௌண்ட்டு இதுலேயே போட்டிருக்கோம் உங்களுக்கு. 916 பியூரிட்டி அப்படின்றது வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணி இருக்காங்க. இங்கேயே 916 பியூரிட்டின்றது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. அதுலேயுமே வந்து ஆல்மார்க் சிம்பிள் அந்த மிஷின்லலாம் வச்சு பார்த்ததுல வந்து நல்ல பியூரிட்டி தான் இருந்துச்சு. டோட்டலாக வந்து 20,500 ரூபாய் கொடுத்து ஜிஎஸ்டி மட்டும் வந்து 3% ஜிஎஸ்டி கொடுத்தோம். 20,500 ரூபாய் கொடுத்து டோட்டலாகவே வந்து இந்த காசு வந்து வாங்கிட்டு வந்துட்டோங்க. ரொம்ப சூப்பர் தான் இல்லை. அன்னைக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு சின்ன டவுட் இருந்துச்சு. நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா ஜிஆர்டியில் போயிட்டு அங்கே ஒரு எஸ்டிமேட் பில்லு ஒன்று வாங்கணும். ஏன்னா நம்ம எப்பயுமே வந்து ஒரு விஷயத்த பண்றாங்க அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படின்றது நம்மளுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும் இல்லையா? அதனால வந்து ஜிஆர்டிக்கு போய் அங்கேயுமே ஒரு எஸ்டிமேட் பில்லு வாங்கணும். அந்த பில்லை உங்களுக்கு நான் இப்போ காமிக்கிறேன்.
இது வந்து ஜிஆர்டியில் வாங்கின எஸ்டிமேட் பில்லுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து 18% இந்த காசுக்கு போட்டிருக்காங்க. அது அங்கேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18% வந்து குறைச்சி 15%ஆக கொடுப்பாங்களாம். அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பில்லு வந்து டோட்டல் அமௌண்ட் இங்கே போட்டிருக்காங்க அப்படின்னா 21,430 ரூபாய். டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி, வேஸ்டேஜ் எல்லாமே சேர்த்து வந்து இங்கே என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா 22,000 பக்கம் வந்துருச்சுங்க. இந்த எஸ்டிமேட் பில் வந்து இந்த மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து 20,500 ரூபாயிலே வந்து நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். எனக்குமே வந்து ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு. ஏன்னா செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் ஜிஆர்டியில் போயிட்டு ஒரு எஸ்டிமேட் பில்லு வாங்கிட்டு வந்துட்டோம். அன்னைக்கு வந்து ஷாப்பிங் வந்து இப்படி தாங்க முடிச்சுட்டு வந்தேன். இந்த கால் காசு வந்து நான் இது வரையும் வந்து என்னுடைய தாலியில வந்து போடலை, இந்த டிசைன்ல போடல. நான் வந்து ஒரு ரவுண்டு ஷேப்ல தான் நான் போட்டிருக்கேன். அதனால வந்து இதை நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்களுமே வந்து இந்த மாதிரி எல்லாம் காசு இல்லை உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த மாதிரி வாங்கி கொஞ்சம் சிறுக சிறுகமாக கோல்டு தங்கமாக வந்து மாற்றி வச்சுக்கோங்க. தங்கத்தை நம்ம எவ்வளோ சேமிக்கிறோமோ நமக்கு அவ்வளவும் நல்ல விஷயங்கள் தாங்க. இது வந்து கோல்டு ரேட்டு ஏறும் பொழுது நம்ம வந்து தங்கத்தை வந்து சேமிச்சோன்ற திருப்தி நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.